என்னம்மா படத்துக்கு போகணும்ல, என்ன கிளம்பிட்டீங்களா இல்லையா? சுதா கிளம்பிட்டியா இல்லையாம்மா? நான் இங்க இருக்கேம்மா. என்னது இந்த பக்கம் இருக்கியா? கிளம்பிட்டியா இல்லையாம்மா? இருமா வரேன். ஜோதி சுவாதி என்ன பண்றாங்க கூப்பிடுங்க. நீங்களே கூப்பிட்டாச்சு, ஆளையே காணா, சத்தத்தையும் காணா. உங்க மேக்கப் போட்டு வருவாங்கம்மா, இருங்க. அப்ப நீ என்ன பண்ற? நானும் மேக்கப் போட்டு தான் வரணும். இருமா. என்னடி நீ போய் மேக்கப் போட்டுட்டு இருக்க? வா சீக்கிரம். இருமா வரேன். உட்காந்துருக்கேன், எல்லாரும் வாங்க. 3 மணிக்கு படம். அப்படியே பண்ணீங்கன்னா என்ன ஆகுறது? உட்காருமா, ஏமா கத்திக்கிட்டே இருக்க? காலையில சொல்லியாச்சு படத்துக்கு போகணுன்ட்டு, 3 மணிக்குன்னு சொல்லியாச்சு படத்துக்கு போகணுன்ட்டு, இன்னும் இவங்கள ஆளை காணா. அப்படி என்னதான் மேக்கப் பண்றாங்களோ தெரியல. அம்மா கிளம்பாம அம்மா அம்மான்னு கூப்பிடு. எத்தனை வாட்டி கூப்பிடுறது? காதலே வாங்க மாட்டேங்குது நீங்க பாட்டுக்கு. இப்ப மட்டும் அம்மான்னு கூப்பிடுறது. இது வேணுமா எடுத்தணுமா சொல்லுமா. அம்மா நான் கிளம்பி வந்துட்டேன் பாரு. சுதா என்னடி ஆளே மாறிட்ட? நல்லா இருக்குடி உனக்கு ட்ரெஸ். ஆமாம்மா, எப்ப பார்த்தாலும் நானே புடவையே கட்டிட்டு இருக்கேன். எனக்கும் சுடிதார் பொண்ணு ஆசையா இருந்துச்சு. சரி அதான் தேட்டருக்கு போறோம், சரி சுடிதார் போட்டு போலான்ட்டு. பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ். எங்கம்மா ஆளுங்களாம் வரலையா? இன்னும் வரலடா. மணியாவதுமா, இன்னும் என்னதான் பண்றாங்க? நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வரவே நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ முகத்துக்கு சாயம்லாம் போட்டு தானே வரணும். அம்மா அது சாயம் இல்லம்மா, மேக்கப்பு. ஏதோ ஒண்ணு போட்டு ஓட்டு பேத்திங்க. வாங்கடி வாங்க. ஏன்னா இவ்வளவு நேரம் உங்களுக்கு கிளம்பி வரதுக்கு? என்னம்மா சுடிதால சூப்பரா டக்கரா இருக்க. பாப்பா சொன்ன மாதிரி சுடியில சூப்பரா இருக்குமா. சரி சரி, ஏன் ரெண்டு பேத்திங்களும் அழகா தான் இருக்குங்க பேண்ட் போட்டுட்டு. Thank you thank you. நான் சோதி அமைதியாவே இருக்கா? அம்மாச்சி நம்ம படத்துக்கு போறோம், அங்க போய் ஜோதி சாதின்லாம் கூப்பிட்டு இருக்காத சரியா? பாப்பானே கூப்பிடு. ஏன்டி இப்படி சொல்றீங்க? அம்மா அங்க பசங்க நிறைய பேர் வருவாங்க, அங்க போய் இப்படி கூப்பிட்டீங்கன்னா எங்களுக்கு தான் அசிங்கமாயிரும். ரொம்ப கொழுப்பு தாண்டி உங்களுக்கு. கையில பேக்ல ரெண்டு பேர் என்ன வச்சிருக்கீங்க? நான் மேக்கப் ஐட்டம் வச்சிருக்கேம்மா, அங்க போய் கொஞ்சம் போட்டுக்குவேன். நானும் அதேதாம்மா. அப்ப ஸ்நாக்ஸ் பையில யார் தூக்குறது? சுதா ஏதோ பையன் சொன்னில, என்னது அது? அம்மா தீனி பையம்மா. அப்படியா? சரி சரி கொடுங்க, நான் தூக்கிட்டு வரேன். அதை எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவங்களே தூக்கிட்டு வருவாங்க. வா நான் முன்னாடி போவோம். பேண்ட் சட்டையை போட்டு நான் ஸ்நாக்ஸ் பை தூக்கிட்டு வரணுமா? வேணா அக்கா தூக்கிட்டு வர சொல்லு. சரியான ஆளுடி நீ. நீ தூக்கிட்டு வர மாட்டியா, என்னைய மட்டும் தூக்கிட்டு வர சொல்றியா? போடி. இல்லா சுதா, நானே எடுத்துட்டு வரேன். ரொம்ப நேரம் படத்துக்கு போறதுக்கு என்ன அலப்பறை கொடுக்குறீங்க? இருங்க போயிட்டு வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன். சரிம்மா நல்லா கவனிச்சுக்கோ. சரி எங்க அப்பா எங்க? உங்க அப்பா அப்பா வீட்டுக்கு போயிருக்காருடி. ஏமா அப்பா அப்பா வீட்டுக்கு போயிட்டாரு? படத்துக்கு வரலால? அப்பா தான் படத்துக்கு வந்து கிழிச்சாரு. வீடு விட்டா கடை, கடையை விட்டா வீடு, இதை விட எங்கேயுமே போக மாட்டாரு. என்னம்மா ஆச்சரியமா எல்லாரும் படத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. நான் வந்திருக்கேல, அதான் மாப்பிள்ள அப்படி சொல்லியிருக்காரு. அம்மாச்சிக்கு சந்தோஷத்தை பாரு. அப்புறம் எனக்கும் சந்தோஷம் இருக்காதா? நானும் எத்தனை நாள் கழிச்சு அந்த படத்துக்குலாம் போயிருக்கேன். இப்போ உங்களோட போறேன். அப்பெல்லாம் தாத்தா கூட போயிருப்ப ஏமாச்சி, இப்போ எங்க கூட வர? ஆமா ஆமா. சரி வாங்க, இங்கே நின்று பேசிட்டே நின்னா நேரம் ஆயிரும், கிளம்பலாம் வாங்க. சரிம்மா போலாம். போலாமா. அப்புறம் சுதா போயிட்டு வந்துட்டு உனக்கு சுத்தி போகணும்டா. ஏமா என்ன எங்க அம்மாக்கு கூட சுத்தி போற நீ? உன் பொண்ணு அம்புட்டு அழகா இருக்கா, என் கந்திஷ்டியே பட்டுருச்சு, வந்து சுத்தி போடணும். அப்ப நாங்க அழகா இல்லையா? நீங்களும் அழகுதான், முதல்ல என் பொண்ணு தான். ஆமா போமாச்சி, உன் பொண்ணு அப்படியே மெச்சுக்கோ. நான் மெச்சுக்காம வேற யாரும் மெச்சுக்க போறா என் பொண்ணு? அம்மா வாமா போலாம். பாப்பா ஆட்டோக்கு சொல்லிட்டியா? பாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் அமைதியாவே இருக்கீங்க. ஆட்டோ கூப்பிட்டீங்களா இல்லையா? எங்க ரெண்டு பேர்கிட்ட தான் சொல்றீங்களா? அப்புறம் உங்ககிட்ட தானே சொல்றேன், நீங்க தானே சொல்றீங்க பாப்பா பாப்பான்னு கூட சொல்லி. அதனால தான் இப்பயே சொல்லி பாக்குறேன். நீங்க காலையில வாங்க நிக்கிறீங்க. ஆட்டோக்குள்ள சொல்லியாச்சு மாச்சி, போ வெளியே தான் நிக்குது. சரி வாங்க, அப்பா சட்டு போட்டுன்னு கிளம்பிடுவோம்.
நீ பண்றது அநியாயம் லட்சுமி, நீ அப்படி பண்ணிருக்க கூடாது. வீட்டுக்கு வந்த சம்மந்தியை வாங்கன்னு கூட கூப்பிடலாம எப்படி நீ வெளியே துரத்தி விட்டுருக்கலாம்? சொல்லு லட்சுமி, என்கிட்ட முன்னாடி சொன்ன, வந்தாங்க நல்லா சாப்பிட்டாங்க கவனிச்சு தான் அனுப்பிச்சு விட்டேன்னு. இப்போ என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்க?
ஆமாங்க, அவங்க வந்தாங்க தான் பேசினாங்க தான். நான் சரியா பேசல அவங்கள்ட்ட, கொஞ்சம் கோவமா தான் பேசினேன். அதுவும் சுதா கிட்டே கோவமா தான் பேசினேன். புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்து தூக்கி தான் போட்டேன்.
டப்புன்னு ஒரு அரைஞ்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் உனக்கு. வீட்டுக்கு யார் வந்தாலும் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு உட்கார வச்சு தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு போடணும். நம்ம சொந்தக்காரங்களா இருந்தா அப்படிதான் செய்யணும். ஆனா நீ என்னன்னா என்ன பண்ணி வச்சிருக்க? இதுவும் நம்ம சுதா மர்மம் வந்திருக்கு, அவங்க அம்மா வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் மனசுக்கு ஒரு மாதிரி செஞ்சிருக்க. நீ அதிர் வந்து எதாச்சும் பேசலனா கூட நீ எதுவும் சொல்லியிருக்க மாட்ட. ஏதோ பேச்சு எடுக்கவும் வாய் உளறிட்ட, இல்லைன்னா அவ்வளவுதான், அதுவும் எனக்கு தெரிஞ்சிருக்காது, எல்லாத்தையும் மறைச்சிருப்ப.
ஏம்மா இப்படி பண்ணீங்க நீங்க? உங்க அம்மா ஒரு நாள் இப்படி பண்ண மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா நீ அப்படி பேசுறது தப்புமா ரொம்ப.
வீட்டுக்கு வந்து உன் சம்மந்தி உன் பொண்டாட்டி நல்லா வத்தி வச்சால உங்ககிட்ட.
அப்படிலாம் இல்லம்மா.
இல்லைண்ணா எதுக்குடா நீ வீட்டுக்கு வந்திருக்க சொல்லு பாப்போம். என்கிட்ட விஷயத்தை போட்டு கறந்து நீ பேசியிருக்க அதானே?
நானே சொன்னேன், எது கதிர் வந்திருக்கான் திருதுப்புன்னு கடை விட்டுன்னு. நீ என்ன சொன்ன? கதிர் நம்மளை பார்க்க வரக்கூடாது அப்படின்னு நீ தான் சொன்ன. இப்போ என்னன்னா இப்படி மாத்தி பேசுற? இப்படிதான் மாத்தி மாத்தி பேசிட்டே இருப்பியா நீ?
நான் மாத்தி பேசுற ஆள்லாம் கிடையாதுங்க, கரெக்டாக தான் பேசுவேன்.
ஆமாம்மா, நீ மாத்தி தான் பேசியிருக்க. அவங்க இருக்கும்போது ஒரு மாதிரி பேச்சு பேசியிருக்க, அப்பா இருக்கும்போது ஒரு மாதிரி பேச்சு பேசியிருக்க.
ஆமாண்டா கதிரு, உங்க அம்மா அப்படிதான் பண்ணா. இருக்கும் போது வாங்க சம்மந்தி அப்படி இப்படின்னு உட்கார வச்சு தண்ணி எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னான். நான் இல்லாதப்பதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. உங்க அம்மா எப்படிதான் இப்படிலாம் மாறினாலும் தெரியல, ஏன் இப்படி இருக்காளுன்னு எனக்கு புரியவும் மாட்டேங்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. அம்மா இந்த சுவாதி பாப்பா பிரச்சனையில தான் இப்படி பேசிட்டு இருக்கு. அம்மா இந்த சுவாதி பாப்பா பிரச்சனையில தான் இப்படி பேசிட்டு இருக்கு.
என்னது சுவாதி பிரச்சனையா?
சுவாதியை தத்தெடுத்தோம்னு சொன்னல, அந்த பிரச்சனையில தான் அம்மா கோவத்துல இப்படி பேசிட்டு இருக்கு.
ஓ, அந்த விஷயம் தானா? அதனாலதான் இப்படிலாம் பேசிருக்கியா நீ?
ஆமா ஆமா,
நானே மறந்துட்டேன் அந்த விஷயத்த. நீ இன்னும் மறக்கலையாடி?
அந்த விஷயத்தை நான் என்னைக்கு நான் மறக்கவும் மாட்டேன், அப்படி அவங்கள மன்னிக்கவும் மாட்டேன்.
மறக்கவும் வேணாம், மன்னிக்கவும் வேணாம். அதுக்காக வந்தவங்கள்ட்ட இப்படிதான் பேசுவியா?
சாமி விடுங்க ஆளை, ஏதோ நான் பேசிட்டேன், எவ்வளோ கோவத்துல தான் பேசினேன். ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை போட்டு நோக்கடிக்காதீங்க.
யார் உன்னை நோடிக்கிறது? நீ தான் ரெண்டு பேர்த்தையும் நோக்கடிச்சு அனுப்பி விட்டியே.
அப்பா விடுங்கப்பா, டென்ஷன் ஆகாதீங்க, அம்மா கிட்ட கோவப்படாதீங்க.
உங்க அம்மா பண்ணது ரொம்ப தப்பு. இப்ப கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், சம்மந்தி அம்மா ரொம்ப இழைச்சிட்டாங்க, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாமான்னு. அவ என்ன தெரியுமா சொன்னா, நம்ம ஏன் கூட்டிட்டு போகணும், நம்ம ஏன் செலவு பண்ணணும் அப்படிங்கிறா. அவங்களும் யாரும் இல்லாம தானே தனியா இருக்காங்க. ஏன் நம்மளை பார்க்கலான்னு வராங்க, வீடை தேடி வராங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி தானே கவனிச்சு அனுப்பிச்சுடணும். லட்சுமி, சம்மந்தியை நம்ம ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னப்பயே அவ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கோவப்பட்டா. அப்போதைக்கு எனக்கு புரியல, இப்பதான் எல்லாமே தெரியுது.
சரி விடுங்கப்பா, நடந்தது நடந்து போச்சு. இதை போட்டு நீங்க மனசை குழப்பிட்டு இருக்காதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
உங்க பையன் சொல்லிட்டாலும் டென்ஷன் ஆகாதீங்கன்னு எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க?
நீ வாய மூடு, உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன். பேசுறா பேச்சு, விடுங்க விடுங்கன்னு. அப்படி உள்ளார போ, நல்லா படுத்து தூங்கு போ. அடுத்தவங்க நோக்கழிச்சு வீட்டை விட்டு அனுப்பி விட்டில, போ நல்லா சாப்பிட்டு தூங்கு.
நான் சாப்பிட்டு தூங்க தான் போறேன், இப்போ என்ன வந்தது?
அதான் உள்ளார போன்னு சொன்னேன்.
இங்க நீங்களும் நானும் தானே இருக்கேன், திரும்பவும் என்கிட்ட பேசி தானே ஆகணும். போ போன்னு கோவப்பட்டா என்ன ஆகுறது? பார்க்கலாம், நீங்களா பேசுறீங்களா நானா பேசுறேனான்ட்டு.
இல்ல கதிரு, என் மேலே தப்பு இருக்கு. சம்மந்தியமா வந்துருப்பையே வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க சொல்லி அவ என்ன பண்றான்னு கூட இருந்து நானும் கவனிச்சிருக்கணும். அப்பதான் எனக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப என்ன தலைவலி வந்ததுனால நான் பாட்டுக்கு உள்ளார போய் படுத்துட்டேன்.
சரி விடுங்கப்பா, தான் நானும் சொல்லிட்டேல, இதுக்கு மேல இந்த விஷயத்தை போட்டு நீங்க குழப்பிட்டு இருக்காதீங்க.
ஆனா உங்க அம்மாவும் எப்பதான் ஒரு வழிக்கு வரப்போலாலும் தெரியல.
சரிப்பா விடுங்க, இதே நினைச்சு நீங்களும் குழம்பிட்டு இருக்காதீங்க, பாத்துக்கலாம்.
ஆனா உங்க அம்மா இந்த விஷயத்தை நினைச்சிட்டு இருந்தா அவளுக்கு தான் நல்லது இல்ல. அவளும் மாத்திக்கணும்.
அம்மாவும் மாத்திக்குவாங்க, விடுங்க.
சுதா மருமவளும் லட்சுமியும் எப்படி ஒற்றுமையா இருந்தாங்க, ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம இருந்தாங்க. இப்ப என்னன்னா இப்படி சண்டை வந்துருச்சுடா தம்பி.
வீட்டுக்கு வந்த சம்மந்தி அம்மாவையும் இப்படி பேசியிருக்காளே, மனசே கேட்க மாட்டேங்குது.
எல்லாருக்கும் எல்லா நேரமும் ஒரே சூழ்நிலை நடக்காது, மாறி மாறி தான் இருக்கும். சரிங்களா? எல்லாரும் ஒரு நாளைக்கு நல்லா பேசிக்கிறவங்க ஒரு நாள் பேச மாட்டாங்க, கோவம் வரும், சண்டை வரும். அதனால இதே நம்ம பார்த்துட கூடாதுப்பா. விடுங்க, வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா, பாத்துக்கோங்க.
சரிடா, பார்த்து போயிட்டு வா.
இதே நினைச்சு வருத்தப்பட்டுருக்காதீங்கப்பா, போங்க போய் படுங்க. நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் திரும்பவும் அம்மாட்ட சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. அம்மா அந்த விஷயத்தை மாத்திக்குவாங்க. திரும்ப திரும்ப நீங்க சொல்லி சொல்லி அம்மாவும் மாத்த மாட்டாங்க, திரும்பி அம்மாவுக்கு கோவம் தான் வரும். அதனால இந்த விஷயத்த நீ ஃப்ரீயா விட்டுருப்பா, சரியா? சொல்றது காதுல உழுதாப்பா?
ஆ உழுவுதுடா.
சரி சரிப்பா, சரி நான் வரட்டுமா வீட்டுக்கு?
ம் சரி போயிட்டு வா.
பாப்பாங்களால படத்துக்கு போறேன்னு வச்சுங்க, என்ன போயிருப்பாங்கன்னா நான் வீட்டுக்கு போறேன்.
சரி சரி, நீ போலையா?
நான் போலப்பா.
மருமக சுதாவே கூட போக சொல்லு, சம்மந்தி அம்மாவே போயிட்டு வரட்டும்.
ஆமாப்பா, அவங்க 4 பேர் தான் போறாங்க. சரிப்பா பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா. லட்சுமி ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. மனசுல அவ்வளோ கோவத்தை வச்சுட்டு ஏன் இப்படி வன்மத்தை காமிக்கிறாளோ தெரியல. லட்சுமியா மாறணும், இல்லைன்னா அவ்வளவுதான், அவளுக்கு தான் ஆபத்து. நம்மளும் எவ்வளவோ சொல்லி புரிய வச்சாச்சு, ஆனா அவ தான் மாற மாட்டேங்கிறா. என்னமோ பண்ணிட்டு போ, இனிமேட்டு நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது.
என்னடி இவ்வளவு கூட்டமா இருக்கு, எப்படி டிக்கெட் எடுக்கிறது? நான் முன்னாடியே கிளம்புங்க போலாம் போலான்னு யாராவது கேட்டீங்களா? பாருங்க டிக்கெட் கிடைக்குமா என்னன்னு தெரியல படத்துக்கு. அதெல்லாம் கிடைக்குமாச்சி, நீ சும்மானு இரு. ஜோதி நீ போய் டிக்கெட் வாங்கிட்டு வா போ. பாரு வரிசையில எவ்வளவு பேர் நிக்கிறாங்க, நான் எப்படி போய் டிக்கெட் வாங்குறது? ஐ பேச தெரியுதுல, போ போய் வரிசையில நின்னு டிக்கெட் வாங்கிட்டு வா. சரிம்மா நான் போறேன், அக்காவே கூட வர சொல்லு. அதெல்லாம் வரமாட்டேன், நான் அம்மா கூட இருக்கேன், நீ வேணா கூட போ. ஏன் வரமாட்டேங்கிற? இப்ப நான் மட்டும் போய் தனியா போய் டிக்கெட் வாங்குவேனா? ஜாதி போ, ஜாதி கூப்பிடறால. அம்மாச்சி நீ சும்மானு கடை, சுவாதி சோதி நீ கத்திட்டு இருப்ப. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல பாப்பான்னு கூப்பிடுன்னு, இங்கேயே வேற ஆரம்பிச்சியா வந்து. அம்மா நீ அவளுக்கு பருந்து பேசாத, அவங்களே போய் வாங்கிட்டு விடு. எல்லாம் ஆம்பளை பிள்ளைங்களா நிக்குதுங்க, பாப்பா விட்டா அது வம்பளுக்க மாட்டாங்க. அதெல்லாம் இவளுக்கு வித்துட்டு வந்துருவாளுங்கம்மா, அதெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத. ஜோதி போ, டிக்கெட் போய் வாங்கிட்டு வா போ. அக்கா வந்தா போவேன், இல்லை நானும் போக மாட்டேன், எங்கே நின்னுக்குவேன். யாரும் போவேணாம். டிக்கெட் இல்லாம எப்படி படம் பாப்ப?
அத்தை.
உனக்கு பின்னாடி தான் யாரும் அத்தைன்னு கூப்பிடுறாங்க. யாருமா? ஐ மாமா. வாங்கப்பா தம்பி, நான் திடீர்னு படத்துக்கு வந்திருக்கீங்க?
ஆமா அத்தை, ஃப்ரெண்ட்ஸோட படத்துக்கு வந்தேன்.
அப்படியா? அப்ப சுவாதி ஃபோன் பண்ணலையா உங்களுக்கு?
இல்லத்த, அவ ஃபோன் பண்ணல, நான் ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன்.
அப்ப அக்கா தானா டிக்கெட் வரும்னு சொல்லுச்சு. ஆமா பேத்திமா அப்படிதான் சொல்லுச்சு, தானா டிக்கெட் வரும்னு. ஏன் தம்பி நீ ரெண்டு பேரும் பேசிட்டு தான் வந்திருக்கீங்களா?
இல்ல மாச்சி, நான் ஃப்ரெண்டோட வந்தேன். அவ ஃபோனை வேணா வாங்கி பாருங்க, எனக்கு ஃபோன் பண்ணிருக்காங்களான்ட்டு.
ஃபோன் பண்ணது கூட அவ டெலிட் பண்ணிடுவா. அவர் வரதே எனக்கு தெரியாதுமா, நீ ஏன் ஒரு கதையை விட்டுட்டு இருக்காத. பாட்டு பாடி ராகம் ஆடி இப்பதான் அப்பாவே திட்டி முடிச்சாரு, நீ அடுத்து ஆரம்பிச்சிட்டியா? இல்ல திருதுப்புன்னு நீயே வந்திருக்க, அந்த பையனை வந்திருக்கியா, அதான் சொல்றேன். அம்மா நீ ஏன் வளவள கொல கொலன்னு பேசிட்டு இருக்காத, முத அவட்ட என்னன்னு கேளு.
சுவாதி, நான் வேணா டிக்கெட் வாங்கி தட்டுமா?
ஒரு 4 டிக்கெட் வாங்கி கொடுங்க மாமா.
சரி இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
Thanks மாமா. ஏண்டி நீ அந்த பையன்ட்ட பேச மாட்டியா? கோவமா அவனுக்கு? ஏமா பேசினா பேசுறேங்கிற, பேசலனா பேசலங்கிற, என்னம்மா உன் நியாயம்? ஆமா சுதா சும்மான கடை, பேத்திங்களை பத்தி திட்டிட்டு இருக்க. ஜாலியா ஒரு படத்துக்கு வந்திருக்கோம், இப்போ உட்காந்து இதை பேசிட்டு. இல்லம்மா இந்த விஷயம் மட்டும் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், ஃபோன் பண்ணி அங்கேயே வர சொல்லிச்சு அவன் பொண்ணு அப்படின்றவாரு. என்னைய வேற திட்டுவாரு, நீ என்னத்தை கவனிக்கிற என்ன பண்றேன்னு. விஷயம் தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு, விடு சொல்ல வேணாம். அம்மாச்சி இப்படிதான் சொல்லும், அப்புறம் ஒரு உளறுவாய் அதுவே மாட்டி விட்டுரும். ஏய் அருந்தவாள என்ன? இல்ல இல்ல நான்லாம் மாட்டி விட மாட்டேன். அம்மாடி சுதா இது பிள்ளைங்க ஆசைப்பட்டுருச்சு, இதனால நீ இன்னும் வருத்தப்பட்டு இருக்காத, அவருக்கு தெரிய வேணாம். அவருக்கு தெரியாம இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தாம்மா.
அத்தை
பாரு டக்குன்னு தம்பி டிக்கெட் வாங்கிட்டு வந்துருச்சு. டிக்கெட் கிடைச்சிச்சுங்களா? என்ன பேரடி திரு திருன்னு முழிக்கிற, அந்த பேப்பர் இருக்கா இல்லையா?
என்ன பேப்பர் மாச்சி?
படம் பார்க்க போறோம்ல அந்த சினிமா பேப்பரு. அம்மாச்சி அது டிக்கெட்டு.
4 டிக்கெட் கிடைச்சிச்சு பாட்டி, வாங்க போலாம்.
டிக்கெட் எங்கள்ட்ட கொடுத்துருங்க, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பாருங்க. ஏமா மாமா நம்ம கூட படம் பார்க்கட்டும். என்ன மாமா நீங்க சொல்றீங்க? வாங்க தம்பி வாங்க, எங்க கூட சேர்ந்து படம் பாருங்க.
இல்ல பாட்டி, நான் ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன், அவங்கள போய் பாத்துக்கிறேன். அப்புறம் அவங்க என்னை கோச்சுக்குவாங்க. நீங்க 4 பேர் போய் பாருங்க போங்க.
டிக்கெட் கொடுத்தா தானே பார்க்க முடியும். இப்போ மட்டும் நல்லா வாயத்துற.
4 டிக்கெட் இருக்குதா?
ஆ சரி தம்பி.
சரி நான் இப்போ வரேன் தா.
போயிட்டு வாங்க.
ஜோதி வரேன், பாட்டிமா வரேன்.
அக்கா மாமா வாங்கிட்டு ஏதோ பேசணும்னு நினைக்கிறாரு, பேசிட்டு வா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம கிளம்பலாம். அப்புறம் என்ன உள்ளார போலாம்ல? ம் போலாமே. ஏன் நிக்கிறீங்க, போங்க உள்ளார. சரி வருண், பாய்.
ஆ பாய் சுவாதி.
அந்த பையன்ட்ட ஒரு வார்த்தை பேசிருக்கலாம்ல, இவ பாட்டுக்கு பாய்ன்னு சொல்லிட்டா. அப்பதானே அவங்க அப்பா திட்டி முடிச்சாரு, அதனால பயப்படுறா. ஆமா இவளுக்கு பயம் வந்தா நாங்க நம்பணும். அம்மா இப்படியே வள வளன்னு பேசிட்டே இருந்தா பாதி படம் ஓடிடும். முதல் டிக்கெட்டை கொடு, நான் போய் பாக்குறேன். நானும் வரேன்டி, எல்லாரும் போலாண்டி.